பத்திராளி அக்கா, லட்சுமி அக்கா, இங்க வாங்க, இந்த இளநியை கொஞ்சம் இறக்கி வைங்க. இந்த வெக்கைக்கு ஆளுக்கு ஒரு இளநி குடிச்சா கொள்ளாம இருக்க முடியாக்கா, அதான் கொண்டு வந்தேன்.
யாது நெட்டவள்ளி இளநி?
ஏக்கா, அந்த வெட்டு குத்தி தாத்தா இருக்கார் இல்லையாக்கா, அவருக்கு தோப்புல தான் உளுந்து கிடந்து பார்த்துக்கிடுங்க. வாங்க, வெட்டி ஆளுக்கு ஒரு இளநியா குடிப்போம். அதனால தான் நான் இங்க கொண்டு வந்தேன்.
எனக்கு வேண்டாம்மா, இவ சொல்லதை நம்பி குடிச்சுக்கிட்டு காவ சங்கத்துக்கு போறதுக்கு நான் ரெடி கிடையாது ஐயா. ஏ லட்சுமி அக்கா, நெட்டவள்ளி ஒன்றும் அப்படி பொய் சொல்ல மாட்டாக்கா, வாங்க குடிப்போம். நெட்டவள்ளி, வெட்டு குத்தி தாத்தா கரெக்டா தேங்காய் எல்லாம் வெட்டிடுவாரு. வேற எப்படி அவருக்கு தென்னை மரத்துல இருந்து இப்படி இளநி கொலையா வந்து விழுந்திருக்கும்? சரியா சொன்னிய பத்திராளி அக்கா, அவர் வெட்டி வச்சுட்டு ஆளு கூட போயிருப்பாரு, இவ அதை போய் எடுத்துட்டு வந்திருப்பா.
நான் தான் எல்லாரையும் ஓட்டுறேன்னு நீங்க எல்லாம் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க மக்களே. உண்மையா சொல்ல போனா நான் ஒரு டம்மி பீஸ். எல்லாரும் தான் என்ன ஓட்டிட்டு இருக்கா பாத்தியில எல்லாரும் பேசுறது. சரி, அப்ப நான் சொல்லதை நீங்க கேட்க மாட்டீங்களா? இனி உங்க கூட என் சங்காத்தமே வேண்டாம், நான் என் போக்குல போறேன் கோபத்துல.
நில்லுமா நெட்டவள்ளி. ஏ லட்சுமி, நெட்டவள்ளி தான் இவ்வளவு சொல்லாலியா, வா வாங்கி குடிப்போம். பத்திராளி அக்கா, நம்ம எல்லாருக்கும் காலம் எங்க இருக்கு, இவளுக்கு காலம் எங்க இருக்கு பாத்தியலா? சரி விடுமா லட்சுமி.
அது ஒண்ணும் இல்லை பத்திராளி அக்கா, நான் வளர்த்தியா இருக்கேனே அவிகளுக்கு பொறாம.
ம், பொறாம.
பத்திராளி அக்கா, உங்க பேர் தான் பத்திராளி. நீங்க பேசுறதுக்கு இவ்வளவு சாந்த சுரூபினியா இருக்கீங்களா, உங்களுக்கு யாருக்கா பத்திராளின்னு பேர் வச்சா?
அதை ஏன் கேட்க நெட்டவள்ளி, எங்க குடும்ப கோயில்ல பத்திராளி அம்மா இருக்கு பாத்துக்க. அப்ப கோயில் கூட அன்னைக்கு தான் நான் பிறந்தேனா, அந்தால பத்திராளின்னு வச்சுட்டாங்க.
நல்ல வேலை உங்க குடும்ப சாமி சொல்ல மாட்டேன் இல்லை, வேற உங்களுக்கு சொல்ல மாட்டேன்னு வச்சிருப்பாவ.
ஏன் நெட்டவள்ளி, நெடு நெடுன்னு வளர்ந்தவளை என் தோப்பில் உள்ள இளநியை ஏன் களவாண்டுட்டு வந்தா?
அட கடவுளே, லட்சுமி அக்கா சந்தேகப்பட்டது போலயே ஆயிட்டே. சரி சரி, எப்படியாவது சமாளி நெட்டவள்ளி, இதெல்லாம் உனக்கு ஒரு மியாட்ரா.
பாத்தியலா பத்திராளி அக்கா, இவ நம்மள அசிங்கப்படுத்தாம விடமாட்டான்னு சொன்னேன், நீங்க கேட்டியலா? சரி விடு லட்சுமி, தெரியாம தான் எடுத்துட்டு வந்திருப்பா. அவர்கிட்ட வச்சு இவ்வளவு ஒன்றும் சொல்லாண்டா, பிறகு பேசிக்கிடலாம் என்ன?
யாரை வெட்டு குத்தி கள்ளின்னு சொல்லிரு, உளுந்து கிடந்தா யாருனாலும் எடுக்க தான் செய்வாவ. எனக்குன்னு ஊர்ல ஒரு மரியாதை இருக்கு, அதை கெடுக்கலான்னு பாக்கிறோ.
ஓ, அதுதான் போன வாரம் அந்த மாணிக்க தோப்புல மாங்காய் களவு கேஸ்ல மாட்டுனியம்மா. ஒழுங்கா வந்துரு, நான் காவல் சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. 1000 ரூபாய் ஃபைன் வச்சு தந்துரு பாத்துக்க.
கதை கொள்ளலாம். நீர் வச்சுட்டு எங்க போய் போனீர்? யாராவது எடுக்காவலான்னு ஒளிச்சு நின்று பாத்தீரோ? 1000 ரூபாய் செலவுக்கு வாங்குறதுக்கு உம்ம பிளான் எல்லாம் இந்த நெட்ட வழியில எடுபடாது.
நெட்டவள்ளி, கொஞ்சம் பொறுமையா பேசுமா. வெட்டு குத்தி என்ன, அவ தெரியாம தான் எடுத்துட்டு வந்திருப்பா. நாங்க ஒரு குலை இளநி வாங்கி தந்துடுறோம்னா இதை பெருசாக்காதுங்க.
நீ எவ்வளவு பொறுமையா பேசுவ பத்திராளி. இந்த நெடு நெடுன்னு வளர்ந்தவ பேச பேச்சிய பத்தியா? எப்படிதான் இவ மாப்பிள்ளை இவ கூட குப்பை கொட்டுவானோ தெரியல.
ஆமா ஆமா, எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. கொண்டு போய் நீர் வாழும் கொஞ்ச நாளைக்கு.
ச்சீ, உன்கிட்ட மனுஷ பையன் பேசுவானா? போமா தூர.
அப்படி சொல்லிட்டு போய் வேலையை பாப்பீரா? வந்துட்டாரு கிளம்பி. சரி பத்திராளியக்கா, நாலு முடியக்கா, எல்லாரும் வாங்க, நம்ம அழகு போல இளநியா குடிப்போம்.
உனக்கு கொஞ்சமாவது மான ரோசம் இருக்கா நெட்டவள்ளி? நான் போறேம்மா, இவ கூட மாரடிக்க எனக்கு முடியாது. ஐயோ, நம்ம இனி எப்படி தப்பிச்சு போவ? சரிம்மா நெட்டவள்ளி, நானும் மெதுவா கிளம்புறேன். எனக்கும் பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடும்.
எக்கா பத்திராளி அக்கா, எங்கக்கா ஓடுறியா? இளநீ குடிச்சிட்டு போங்க.
அவிய போனா போட்டு நெட்டவள்ளி, நம்ம இருந்து எல்லாத்தையும் குடிச்சிட்டு போவோம்.
நாலு முடி, எது நடந்தாலும் நம்ம விஷயத்துல நம்ம கரெக்டா இருக்கணும், அப்படிதானே? சரி சரி, வாங்க குடிப்போம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா அதில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு பத்தியில, அதை கொஞ்சம் அமுக்கிட்டு பாருங்க. இனி நாளைக்கு வரோம் என்ன? சரி சரி, குடிச்சது போவோம். வாங்க நாலு முடி, நாளைக்கு வருவோம்.
சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.